சதமகமணிநீலா சாருகல்ஹாரகஸ்தனபரணமிதாங்கி சாந்திரவாத்சல்ய சிந்துகு அலக வினிகிதா பிஸ்ரக்விரா கிருஷ்ணநாதா விலசது ஹிருதி கோதா விஷ்ணு சித்தாத்மஜானகா. தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்யும்னு சொன்னாலோனோ உடனே அவளுக்கு இப்படி சொல்லிட்டோமே, அப்போ மழை பெய்யணுமே, அதை மழை பெய்யணும்னா அதற்குண்டான பர்ஜன்ய தேவதையான வருணனை கூட்டு நம்ம உத்தரவு போடணுமே, அப்போதான மழை பெய்யும்னு அதோட தொடர்ச்சியாக நான்காவது நாள் பாசுரமான இன்றைய தின பாசுரத்தில் மழை எப்படி பெய்யணும், அவர் செய்ய வேண்டிய காரணம் காரியம் இவைகளெல்லாம் என்னன்னு சொல்லக்கூடிய ஒரு வைபவமாக அமைகிறது இன்றைய பாசுரம். ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தி ஏறி ஊழி முதல்வன் உருவம் போல் மை கருத்து பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்க முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பாவாயே. பாட்டு ஆரம்பமே ஆழிமழை கண்ணா ஆழிமழை கண்ணா. இங்க கூட அந்த கண்ணான்ற பர்ஜன்ய தேவதையான மழைக்கு அதிபதியைத்தான் அந்த தேவதையைத்தான் கூப்பிடுறா. இருந்தா கூட இவளுக்கு எப்பவுமே கண்ணனுடைய ஞாபகம். அந்த வரிகள் கூட ஆழிமழை கண்ணா, ஆழிமழைக்கு அண்ணா, எல்லாருக்கும் பர்ஜன்ய தேவதைக்கு கூட பரதேவதையாக இருக்கக்கூடிய ஆதி மூலமே ஒன்று நீ கைக்கரவேல். அடுத்த செகண்ட் அப்படி ஆண்டாள் கூட்ட உடனேயே ஓடி வந்து நிற்கிறானா வருணன். அந்த மழைக்கு அதிபதியான தேவதை வந்து என்ன பண்ணணும்னு அவனுக்கு பயம். ஏன்னா ராமாவதாரத்தில் இப்படித்தான் ராமன் அணைய கட்டணம்ன்றதுக்காக சமுத்திரத்தை சரணாகதி பண்ணார். அப்படி பண்ணபோது சமுத்திரராஜன் வரல. உடனே சுவாமிக்கு கோபம் வந்தது. அழிச்சுடுறம்பாரு நாசயாமி ஜெகத் சர்வம்னு கோபம் வந்து வில்ல எடுத்துட்டார். அந்த ஞாபகமாம் வருணனுக்கு. சமுத்திரராஜன் பேர்ல ராமனுக்கு கோபம் வந்தது. இவாள்லாம் கண்ணனுடைய பக்தைகள், இவா கூப்பிட்டு நம்ம போகலைன்னா கண்ணன் கோவித்து கொண்டால் என்ன பண்றது அப்படின்ற ஒரு சிந்தனையோட அடுத்த நிமிஷம் வந்து கையை கட்டிண்டு உத்தரவு போடுங்க, நான் என்ன பண்ணணும்னு கேட்குறான். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேர், நாங்கள் ஒன்று சொல்கிறோம், அதை நீ பண்ணா போகிறோம். நீ பண்ண வேண்டியது என்ன தெரியுமா? மழை வேணும். ஆண்டாளுடைய திருப்பாவை அழக பாருங்க. விஞ்ஞான பூர்வமாக பின்னாடி வந்து மழை எப்படி பெய்யறதுன்னு நம்ம சொல்லின்னு இருக்கோமோ அதை அன்னைக்கே ஒரு விஞ்ஞானியாகவும் இருந்து ஆண்டாள் நாச்சியார் இந்த பாட்டில் நமக்கு சொல்லியிருக்கா.
ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்து ஏறி. இதான் மழை பெய்யறதோட ஒரு தத்துவமே. நீ என்ன தெரியுமா பண்ணணும்? கடலுக்குள்ள நுழையணும். கடலுக்குள்ள நுழைஞ்சு அந்த ஈரப்பதத்தோடு இருக்கக்கூடிய ஈரத்தை நீ அப்படியே முகர்ந்து எடுத்துக்கணும். கொடு, நேர ஆகாசத்தில் போய் அதை மேகத்துக்கு நீ கொடுக்கணும். அதான மழையினுடைய தத்துவமே. ரகுவம்சத்தில் காளிதாசன் சொல்லுவார், திலீபன் என்ன பண்ணுவான், வரி விதிப்பானா, ஆதத்தேகி ரசம் ரவிகி அப்படின்னுவார். எப்படி சமுத்திரத்தில் போய் சூரிய கிரணங்கள்லாம் அந்த ஒரு மழை நீரை எடுத்துண்டு மேகத்துக்குள்ள செலுத்தி மறுபடியும் எடுத்த மழை நீரை கடலுக்கே கொடுக்கறதோ மக்களுக்கு கொடுக்கறதோ, அதுபோல திலீபன் அவர்களிடத்திலேருந்து வரியை வசூல் பண்ணி அவர்களுக்கே திருப்பி பலனை கொடுத்தான்னு இந்த ஒரு உதாரணமாக சொல்வார். அதைத்தான் ஆண்டாள் சொல்றா, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடு. நீ போய் அந்த மேகத்துக்கு அதை கொடுத்து சாதாரண வெள்ளை மேகங்களாக இருந்ததை நீருண்ட கருமேகங்களாக நீ மாற்றி கொடு ஆர்த்தி ஏறி. சரி, மழை பொண்டாரத்துக்கு வேண்டிய எல்லா விதமான ஏற்பாடும் பண்ணியாச்சு, அதோட போருமா? மழை மேகம்னா நன்னா கருத்துண்டு வந்தால் தானே எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கணும். அப்போ நீ எப்படி தெரியுமா கருக்கணும்? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து. ஊழி முதல்வனான பகவான் ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணன் ஊழி முதல்வன்னா யாரு? உலகமெல்லாம் பிரளயத்தில் அப்படியே முழுகி இருக்கும் ஜலத்தில். அப்ப கண்ணன் ஒத்தன் மாத்திரம் ஊழி முதல்வனாக இருப்பான். வடபத்திர சாயின்னு பேர். ஆலிலை பாலகன். பின்னாடி ஒரு பாட்டில் ஆலி நிலையாய் அருளேலோர் எம்பாவாயின்னு இதை ஞாபகப்படுத்த போறா. அப்போ அந்த ஊழி காலத்துல பிரளய காலத்துல முதல்வனாக தான் மாத்திரம் இருந்துட்டு இருப்பானே, அந்த கண்ணன் எப்படி இருப்பான்? அவனோட உடம்பு கருப்பா இருக்கும். கார்வண்ணன் அவன். அவனுடைய உடம்பு கண்ணனாக நீ கருக்கணும்னு ஒன்று சொல்ல முடியாது. நீ எப்படி தலைகீழா நின்றாலும் எங்க கண்ணன் மாதிரி நீ ஆக முடியுமா? அதனால வார்த்தையை அழகா சொன்னா, ஊழி முதல்வன் போல நீ கருக்க வேண்டும்னா நானும் அவனும் ஒன்றுன்னு நீ கர்வப்படக்கூடாது. ஊழி முதல்வன் உருவம் போல்மை கருத்து. அந்த போலுக்கு அவ்வளவு ஒரு விசேஷம். அவனை மாதிரி நீ கருக்கணும். அதுக்கப்புறம் பாழியம் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி. பத்மநாபன், பத்மநாபன்னா என்ன அர்த்தம்னா சங்கு சக்கர கதாதரியாக இருக்கிறவன் அர்த்தம். சங்கையும் சக்கரத்தையும் தன்னுடைய அழகான தோளில் எவன் தரிச்சுன்னு இருக்கானோ அந்த சுவாமிக்கு பத்மநாபன்னு பேர். திருவனந்தபுரத்தில் பகவானுக்கு அனந்த பத்மநாபன்னு பேர். ஏன்னா சயன கோலத்தோட சங்கு சக்கரத்தை தரிச்சுண்டு இருக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட அந்த பத்மநாபன் அவன் திருத்தோளும் அழகா. தோள் கண்டார் தோளே கண்டார் தொடுகழல் கமலமன்ன தாள் கண்டார் தாளே கண்டார்னுவார் கம்பர். ராமனுடைய தோளை பார்த்து அப்படியே அந்த மிதிலை ஜனங்கள்லாம் உள்ள அப்படி நுழைய செய்ய மயங்கிட்டாளாம். அது எப்படிப்பட்ட பாழியம் தோளுடைய பத்மநாபன், பரந்த தோள்ல சங்கு சக்கரத்தை தழிக்கக்கூடிய பத்மநாபன்.
தாமரை நாபி கமலத்தை கொண்டவனுக்கும் பத்மநாபன்னு பேர். பிரம்மாவை தோற்றுவித்தவன். அப்படிப்பட்ட பலவிதமான பொருள்கள் கொண்ட பத்மநாபனுடைய கையில எது மின்னோ? ஆழி போல் மின்னி. ஆழி ஆழி அப்படின்னா சுதர்சன சக்கரம், வேற ஒன்றும் இல்லை. பகவான் சங்கு சக்கரத்தை தாங்குறாரோனோ அதில் அந்த சக்கரத்தாழ்வானுக்கு ஆழின்னு பேரு. அவனை போற நீ மின்னணும். அந்த மின்னல் எப்படி இருக்கணும்ன்றத சொல்றா. கண்ணன் போல கருக்கணும். அடுத்தது மின்னினா தானே மழை வரும். அந்த மின்னலானது சுதர்சனாழ்வான் எப்படி பளிச்சு பளிச்சுன்னு அந்த விரோதிகளை அழிப்பதற்கு சுதர்சனம் பாஸ்கர கோடி துல்லியம் பிரதிபடஸ்ரேணி பீஷணா வரகுணஸ்தோம பூஷண ஜனிபயஸ்தான தாரண ஜெகதவஸ்தான காரண நிகில துஷ்கர்ம கர்சன நிகம சத்தர்ம தர்சன ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா. ஆழி போல் மின்னி. அவனை மாதிரி பிரகாசமாக நீ மின்னணும். மின்னினா போருமா? இடி இடிக்கணுமே, அப்பதானே எங்களுக்கு வந்து அதை மழை பெய்ய போகிறது அப்படின்ற ஒரு சந்தோஷமானது எங்களுக்கு வரும். அதுக்கு நீ என்ன தெரியுமா பண்ணணும்? வலம்புரி போல் நின்றதிருந்து சுதர்சனம் மாதிரி மின்னணும். இதே பத்மநாபனான பகவான் கையில் இன்னொன்று என்ன இருக்குது? சங்கு இருக்குது. அந்த சங்கை எடுத்து அவர் ஊதினார்னா விரோதிகள்லாம் அப்படியே பயப்படுவா. வெற்றியை கொண்டாடுறதுக்காக அவர் சங்கை எடுத்து ஊதுறது வழக்கம். அப்படிப்பட்ட அந்த பகவான் கையில் இருக்கக்கூடிய சங்கு போல நீ ஊத வேண்டும். சகோஷோ தார்தராஷ்டிரானாம் அப்படின்றது அற்புதமான ஒரு வாக்கியம். பகவத்கீதையில் கண்ணன் பாரத யுத்தத்தை ஆரம்பிக்கும் போது சங்கம் ஊதினானாம். அதனால தான் பகவானுக்கு சில இடங்கள்ல வலது கையில் சங்கம் இருக்கும். திருவல்லிக்கேணியில் பார்த்தோம்னா நம்முடைய பார்த்தசாரதிக்கு வலது கையில் சங்கம். ஏன்? அவன் அந்த சங்க யுத்தத்துக்காக ஊத ஆரம்பித்தான். திருக்கோவலூரில் பகவான் திருவிக்கிரமனுக்கு வலது கையில் சங்கம். ஏன்? இப்படி ஒரு அசுரன் மகாபலி இவ்வளவு பக்திமானா இருக்கானேன்னு அவன் பேர்ல ஒரு சந்தோஷம். சக்கரஸ்ய தைத்திய தனுஜா திஷுவாம பாவம் சங்கஸ்ய ஆஷ்ரித ஜனேஷ்வபி தட்சிணத்துவம்னா. அப்போ இந்த ஆழி போல் மின்னி அப்படின்ற இடத்துல சுதர்சனம்னு சொல்லிட்டோம். வலம்புரி போல் நின்றதிருந்து அந்த சங்கு போல நீ இடிச்சு ஊதினேன்னா மழை பெய்யும்னுவா. இதுல அழகான ஒரு கதை சொல்லுவா. ஒரு காலத்தில் பகவான் மழையே இல்லாமல் போயிடுத்து. ஏன் போயிடுத்துன்னா தேவதைகள்லாம் மனுஷியால் ரொம்ப அதர்மம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. அதர்மம் உலகத்தில் அதிகமாயிடுத்து. பிரபோ, நீ பாட்டுக்கு சங்க ஊதி ஊதி மழையை பெய்ய வைக்கிற, ஒரு 12 வருஷத்துக்கு சங்க கீழே வை, ஜனங்கள்லாம் மழை இல்லாமல் கஷ்டப்பட்டா தான் உன்னிடத்துல பக்தி வரும், உன்னுடைய பெருமை தெரியும்னாலாம். தேவதைகள் சொன்னதை கேட்டுண்டு சுவாமியும் சங்க எடுத்து கீழே வச்சுட்டார். 4 வருஷம் ஆச்சு, மழையே இல்லை. ஆனால் ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி என்ன பண்ணான்னா, மழை இல்லைன்னா கூட காலம்பரை எழுந்தா ஏற எடுத்துண்டு மாடை ஓட்டிண்டு போய் உழுவானாம். கிராமத்தில் இருக்கிறவாள்லாம் சிரிச்சா, மழையே இல்லை, எதுக்காக மாடை ஓட்டுண்டு கலப்பையை வேற வச்சுண்டு உழறேன்னு. இவன் சொன்னானா, மழை எப்படியும் வரும், நான் இப்போ உழலேன்னா எனக்கு ஒரு 10 வருஷம் ஆயிடுத்துன்னா எப்படி உழறதுன்றது எனக்கு மறந்து போயிடும், கலப்பைக்கு எப்படி பூமியில் உழறதுன்றது அதுக்கு மறந்து போயிடும், என்னுடைய மாட்டுக்கு எப்படி நிலத்தில் வந்து உழைச்சே அதை இழுக்கணுன்றது மறந்து போயிடும். இதெல்லாம் ஞாபகத்துக்கு இருக்கிறதுக்காகத்தான் நான் வச்சுட்டு இருக்கேன்னா. அடுத்த செகண்டு பெருமாள் மழையை கொட்டிட்டாராம். ஏன் கொட்டினார்னா சங்கெடுத்து அவர் ஊதின்னு இருக்கார். தேவதைகள் கேட்டால் 12 வருஷம் ஊத வேண்டானோ 4வது வருஷமே எடுத்துட்டேன்னு பெருமாள் சொன்னாராம். அந்த விவசாயி எனக்கு ஒரு புத்தியை கொடுத்துட்டான், அவன் அந்தந்த காரியத்தை பண்ணலைன்னா எனக்கு மறந்து போயிடுன்றான். எனக்கு பயம் வந்துடுத்து, 12 வருஷம் சங்க ஊதாமல் இருந்தால் எனக்கும் மறந்து போயிடுமேன்னு தான் நான் எடுத்து ஊதினேன்னார். அப்போ பெருமாள் சங்க ஊதினால் மழை வரும்ன்றது ஆண்டாளுக்கு தெரிஞ்சிருக்கு. வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல். மின்னியாச்சு, மேகம் கருத்தாச்சு, இடிச்சாச்சு, சுதர்சனரை சொல்லியாச்சு, சங்க சொல்லியாச்சு, கண்ணன் போல கருமை வந்தது. அடுத்தது மழை எப்படி பெய்யணும்னா தங்காம பெய்யணும். எப்படி? ராமனுடைய அம்புரா தூணியிலேந்து ராவணனை பார்த்த உடனே தாழாதே சார்ங்கம் உதைத்தது. ராவணனை பார்த்த உடனே ராமனே எடுத்து பானத்தை விடலையா. உத்தமம் அமர்த்தலம் அமைத்ததோர் எழில் கணுவின் உய்த்த கனையால் அத்திரவர் அரக்கர் முடி பத்துமொரு கொத்தன உதிர்த்ததுன்னர் தேசிகர். தானாவே ராவணன் பேர்ல இருக்கிற கோபத்துல இவன் தானப்பா சீத்தையை தூக்கின்னு போனான்னு அந்த அம்புகள்லாம் தானாவே அவருடைய அம்புரா தூணியில தாழாதே தங்காதே ராவணனை நோக்கி பாஞ்சது. அந்த மாதிரி நீங்க மேலேந்து அப்படி சரு சருன்னு வேகமா வந்து சார்ங்கம் உதைத்த சரமழை போல் ஆண்டாளுக்கு பயம் வந்துடுத்து. ராவணன் பேர்ல ஒரு பானங்கள் பாஞ்சா மாதிரி நீங்க பாயணும்னு உத்தரவு போட்டுட்டோமேன்றதுக்காக ஜாக்கிரதையா என்ன பண்ணா, அந்த பானங்கள் ராவணனை அழிச்சது, நீங்க அழிக்கக்கூடாது. வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்து. நீ பெய்கிற மழையானது நம்ம எல்லாரும் வாழ்வதற்காக இருக்கணும், எல்லாரும் மகிழும்படியாக இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு மழையை நீ அளிக்க வேண்டும்னு பர்ஜன்ய தேவதையான ஆழிமழைக்கண்ணனை பார்த்து ஆண்டாள் எப்படி மழை பெய்யணும்னு உத்தரவு போட்டு நாமும் மழையினால ஒரு பெரிய ஒரு வாழ்ச்சியை அடைவோம் அப்படின்ற ஒரு தத்துவத்தை சொன்ன உயர்ந்த ஒரு பாசுரம் இன்றைய தின பாசுரமான ஆழிமழைக்கண்ணான்ற பாசுரம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடாதேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து ஆழியல் தோளுடைய பத்மநாபன் கையில் பாழியல் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதீர்ந்த ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதீர்ந்த தாழாதே சார்கம் உதித்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திட நாங்களும் வாழ உலகினில் பெய்திட நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய். மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரம் பாவாய்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் திருவருளினாலே மாணிக்க வாசகப் பெருமான் இன்றைய தினம் நான்காவது பாசுரத்துக்கு நம்மை அழைத்துச் செல்கிறார். முதல் நாளிலே முதல் பாடலிலே திருவண்ணாமலையில் எழுந்தருளியிருக்கின்ற இறைவனை கன்னிப்பெண்களெல்லாம் சேர்ந்து தொழ வேண்டும், பாடி பரவ வேண்டும் என்பதை அழைத்துச் சென்றார். இரண்டாவது பாடலிலே பாசம் பரஞ்சோதிக்கு மட்டும் என்று சொன்னாய், ஆனால் அவனுடைய புகழோ மெய்ப்புகழ், பொருள் சேர் புகழ், இருள் சேர் இருவனையும் வேண்டா, பொருள் சேர் புகழ் புகழ் புரிந்தார் மாட்டு என்று வருகின்ற திருக்குறளைப் போல அவனுடைய திருவருள் பொருள் சேர் புகழ். அப்படி மிகவும் உன்னதமான அவன் புகழை பாடி பரவ வேண்டும் என்று இரண்டாவது பாடலிலே சொல்லி, மூன்றாவது பாடலிலே முத்தன்ன வெண்ணகையாய் என்று தொடங்குகின்ற பாடலிலே அவனுடைய பெயரை கேட்டதுமே அத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அல்லூரி தித்திக்க பேசுவாய் அப்படி இருந்த பெண்ணே என்று சொல்லி, உன்னுடைய செய்கைகள் எங்களுக்கு மாயமாக இருக்கின்றன, நீ உருகி எழ வேண்டும், விழித்து எழ வேண்டும் என்று பாடிச் சென்றார்.
ஒள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோம், ஒள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோம். வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ, ஒள்ளித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோம். வண்ண கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கொடுள்ளவா எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோமவளவும், எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோமவளவும். கண்ணை துயின்றவமே காலத்தை போக்கதே, எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோமவளவும். கண்ணை துயின்றவமே காலத்தை போக்கதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத விழ பொருளை, விண்ணுக்கு மருந்தை வேத விழ பொருளை, கண்ணு கினியானை பாடி கசிந்துள்ளம். விண்ணுக்கொரு மருந்தை வேத விழ பொருளை, கண்ணு கினியானை பாடி கசிந்துள்ளம். உள்நெக்கு நின்றுருக உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நேய வந்து, உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நேய வந்து, உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நேய வந்து, எண்ணி குறையில் தோயில் ஏலோரும் பவாய். உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நேய வந்து, எண்ணி குறையில் தோயில் ஏலோரம் பவாய்.
உன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ. ஒள் நித்தில நகையாய், அந்த சொல்லை பிரித்தால் ஒள் என்பது ஒள்ளிய, உயர்ந்த, புகழையுடைய, வெளிச்சத்தை உடைய, ஒளியுடைய. ஒள் நித்திலம். நித்திலம் என்றால் முத்து. முத்துக்கு நேரடியாக முத்துன்னு பேர், நித்திலம்னு பேர். நவரத்னங்களிலேயே மிக உயர்ந்தது முத்து. ஏனென்றால் மற்ற எல்லா மணிகளும் பட்டை தீட்டினால் மட்டுமே ஒளி உமிழும். ஆனால் முத்து இயற்கையாகவே கடலிலிருந்து கிடைக்கின்ற போதே முத்து வெண்மையாக, ஒளியாக, ஒளிமிகுந்த சுடராக விளங்கும். அதனால்தான் பக்தி பாடல்களிலே இந்த முத்தத்தை, அதாவது முத்தம் என்றாலும் முத்து என்றாலும் ஒன்றுதான். திருச்செந்தூர் பெருமானை ஒரு புலவர் பாடுகின்ற பொழுது, முருகா உனது முத்தம் தனக்கு விலையில்லை என்று பாடுவார். அப்படி முத்தம் என்றால் இங்கே முத்து என்று பொருள். அப்படி ஒன் நித்தில நகையாய் விளங்குகின்ற ஒளி பொருந்திய நகையை உடையவளே, முத்தன்ன வெண்ணகையாய் என்றார் முன்பாட்டில். இப்பொழுது ஒன் நித்தில நகையாய் இன்னும் புலர்ந்தின்றோ. புலர்கின்ற காலை விடியற்காலையிலே வியாழன் உறங்கிற்று வெள்ளி எழுந்தது என்று சொல்வது போல வெள்ளி முளைத்தெடுத்து என்பார்கள். அப்படி புலர்காலை பொழுது வந்துவிட்டது, ஆனால் இன்னும் துயில் கொண்டிருக்கிறாயே மகளே. உள்ளே இருப்பவள் கூறுகிறாள், வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, என்னை மட்டும் வந்து எழுப்புறீங்களே, மற்றவரெல்லாம் சேர்ந்து வந்து விட்டார்களா என்று கேட்கிறாள். வண்ணக் கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ. வண்ணக் கிளிமொழியார்னா மென்மையாக பேசுகின்றார், கொஞ்சி கொஞ்சி பேசுகின்ற கன்னிப்பெண். கன்னிப்பெண்கள் அந்த வயதில் இருக்கின்ற பெண்கள் எல்லாம் கொஞ்சி கொஞ்சி பேசுவார்கள். அப்படி வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ, எண்ணிக்கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும். எல்லாரையும் எண்ணி எண்ணி சொல்ல முடியாது என்ன எங்களால். ஏனென்றால் நாங்கள் சிவபெருமானாக இருக்கின்ற, தில்லைக்கூத்தனாக இருக்கின்ற, திருவண்ணாமலை பெருமானாக இருக்கின்ற, அண்ணாமலை பெருமானாக இருக்கின்ற அவனை கண்ணை துயிற்றவுமே காலத்தை போக்காதே. உன்னைப்போல் நாங்கள் கண் மூடிக்கொண்டு போக்கவில்லை, காலத்தை போக்கவில்லை. நாங்களெல்லாம் முன்பே எழுந்து வந்து விட்டோம். நீதான் கண்ணை துயின்றவுமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை. அவன் விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கிறான், கண்ணுக்கு இனியானாக இருக்கிறான், வேத விழுப்பொருளாக இருக்கிறான். அவனை நாங்கள் பாடிக்கொண்டே இருக்கிறோம். திடீரென்று நீ எண்ணி சொல்லு என்று சொன்னால் நாங்கள் எப்படி சொல்வது? நீ எழுந்து வா, எழுந்து வந்து எண்ணிப்பார், அதில் ஏதாவது குறை இருந்தால் மீண்டும் நீ சென்று துயிலச் சென்று விடு, எங்களோடு நீ வர வேண்டாம் என்று சொல்வது போல பரிகாசம் செய்கிறார்கள். அவள் சொல்கிறாள், விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கினியானை பாடி கசிந்துள்ளம் உள்நக்கு நின்றுருக யாமாட்டோம்.
நாங்களெல்லாம் அப்படி அவனை பாடி உருகி நிற்கிறோம். எப்படி? நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து என்று சொல்வது போல, வள்ளற்பெருமான் சொல்வது போல இந்த இடத்திலே நாங்கள் அவனை பாடி எப்படி விண்ணுக்கு ஒரு மருந்தாக இருக்கின்றான் அவன். இருநிலனாய் தீயாகி நீருமாகி இயமானனாய் எரியும் காற்றுமாகி அருநிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாய் அட்டமூர்த்தியாகி இருக்கின்ற பெருமான் அவன். ஆகாசத்தலத்திலே இருக்கின்ற அண்ணாமலை பெருமான் தில்லை சிற்றம்பலவன் தான் அண்ணாமலையும் இருக்கிறான் என்று சொல்லி அந்த பெருமானுடைய புகழை நாங்கள் உருகி பாடிக்கொண்டிருக்கிறோம். அதை எப்படி ஒரு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று சொல்வது போல உருகி உருகி பாடிக்கொண்டிருக்கிறோம். அப்படி பாடிக்கொண்டிருக்கிற பொழுது நீ கேட்ட கேள்வியை நாங்கள் அவர்களை ஒன்று ஒவ்வொருவராக எண்ணி சொல்ல முடியுமா? நீயே வந்து எண்ணிப்பார் என்று சொல்வது போல சொல்லி விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை. விண்ணுக்கொரு மருந்து என்பது எப்படி? பேராயிரம் பரவி வானோரேத்தும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரானோய் தீர்த்தருள வல்லான் தன்னை என்று திரு புள்ளிருக்கு வேளூரிலே இருக்கின்ற வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கின்ற பெருமானை அப்பரடிகள் பாடுவார். அப்படி விண்ணுக்கொரு மருந்தாக விண்ணுலகத்திற்கும் அவன் மருந்து, அவன் மண்ணுலகத்திற்கும் மருந்து, மருந்தவை மந்திரம் என்று சொல்வது போல அவன் மணி மந்திர ஔஷதப் பொருளாக இருக்கிறான். மணி என்பது அக்கமணி, மந்திரம் என்பது நமச்சிவாய மந்திரம், ஔஷதம் என்பது அவனுடைய திருநீர். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு என்று சொல்வது போல அவன் மணி மந்திர ஔஷதமாக இருக்கிறான். அதனாலே அவன் விண்ணுக்கொரு மருந்து, வேத விழுப்பொருள், நான்கு வேதங்களுக்கும் விழுப்பொருளாக இருப்பவன். நான்கு வேதங்கள் என்று ருக், யஜுர், சாம, அதர்வன வேதம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதங்களுக்கும் பொருளாக இருப்பவன் திருவண்ணாமலை பெருமான். கண்ணை துயின்றோமே காலத்தை போக்காதே, விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை என்று தொடங்குகின்ற காலத்திலே அந்த காலத்தை போக்குதல் என்பது பலரிடம் காணப்படுகின்ற சோம்பல் குணத்தை குறிக்கிறது. ஆகவே அந்த காலம் என்பது பொன் போன்றது என்பதை உணர்ந்து எப்படி பொழுதுபோக்கி நிற்பவரை இறைவன் எப்படி செய்கிறான், பொழுதுபோக்காமல் அழுது காமுற்று அரற்றுபவர்களை எப்படி நம்மோடு அந்த திருவருளோடு சேர்த்துக் கொள்கிறான் என்பதையெல்லாம் பெருமானார் தொழுது தூமலர் தூவி துதித்து நின்று அழுது காமுற்று அரற்றுகின்றாரையும் பொழுது போக்கி புறக்கணிப்பாரையும் எழுதும் கீழ்கணக்கு இன்னன்பர் ஈசனே என்பது தேவாரம். அப்படிப்பட்ட பொழுதுபோக்கி கழிக்கின்ற வீணர்களை இறைவன் புறந்தள்ளி விடுவான். அழுது காமுற்று நெக்குருகி நிற்கின்ற அடியார்களை தன் திருவருளோடு சேர்த்து பெரும்பொருள் அருஞ்செல்வம் தருவான் என்பதை இந்த வரிகள் மூலமாக மாணிக்கவாசகர் இந்த மாணிக்க மாலையை தந்தருள்கின்றார். ஆதிநாயகன், ஆதிரை நாயகன், பூதநாயகன், புண்ணியமூர்த்தி என்று சொல்வது போல அப்படிப்பட்ட இறைவனை நாம் பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் அவனை உருகி உருகி வழிபட்டு கொண்டும் சென்றிருக்கிறோம், சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே நீ யாரார் வந்தார் அமரர் குழாத்துள் என்று சொல்லாமல், யாரார் வந்தால் கன்னிகுலத்து கன்னிப்பெண்கள் என்று சொல்லாமல், நீயே வந்து எண்ணிக்கொள்ளம்மா, நாங்களெல்லாம் அவனுடைய திருவருளிலே ஆழ்ந்து கிடக்கிறோம். நம்முடைய இருள் நீங்க வேண்டும் என்று, நம்முடைய அறியாமை நீங்க வேண்டும் என்று, நமக்கு வளமெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று தன்னலமும் இந்த உலகம் வாழ வேண்டும், மும்மாறி பெய்ய வேண்டும், இந்த நாடு வளங்கொழித்து சிறக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய வாழ்க்கை அகமும் புறமுமாக எல்லாவற்றிலும் சிறந்து நிற்கும் என்று சொல்லி இந்த பாடல் வரிகள் உரையாடுவது போல அமைந்து ஒருவருக்கொருவர் உரையாடி ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டு நம்முடைய உலகத்தில் இருக்கின்ற எல்லா மக்களும் இந்த உலகாயத நிகழ்ச்சிகளில் மூழ்கி போகாமல் இறைவனிடம் ஈடுபாடு கொள்ள வேண்டும் என்ற விருப்பத்தின் மேலாக மாணிக்கவாசக பெருமான் அந்த கன்னிப்பெண்கள் சொல்வது போலே கூற்றினை எல்லாம் அமைத்து நமக்கு அந்த மாணிக்க மாலையை நான்காவது பாடலாக தந்தார் நம்முடைய மாணிக்க வாசகப் பெருமான்.